அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நான் உங்கள் யோகா பெருமாள். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு மூலிகை பற்றி பார்ப்போம். ஸோ வீட்டில் நம்ம அழகுக்காக வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான். ஆனால் தெரிந்த மூலிகை தெரியாத பலன்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற மூலிகை பாருங்கள், இந்த மூலிகை தான். ஒரு செம்பருத்தி செடி மாதிரி ஒரு குறும் மரமாகவே இது வளரும். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை இதோட இலை அமைப்பு பாருங்கள். இதுதான் வந்து பவளமல்லி செடின்னு சொல்லுவாங்க. பவளமல்லி அல்லது பாரிஜாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இலை அமைப்பு பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இலையை வந்து தொட்டோம்னா ரொம்ப சொரசொரப்பாக இருக்கும், சொரசொரப்பாக இருக்கும். பின்பகுதி ரொம்பவும் சொரசொரப்பாக இருக்கும். ஸோ பின்பகுதி இந்த மாதிரி இருக்கும். இது வந்து அழகுக்காண்டி வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு செடி. இதிலேருந்து வரக்கூடிய பூக்கள் நல்லா நறுமணம் தரக்கூடிய பூக்களாக இருக்கும். இப்போ இந்த செடியில் அவ்வளோவா பூக்கள் இல்லை. பாருங்கள், இந்த பாருங்கள், ஒரு பூ இருக்குது. இந்த பூவை பார்த்துக்குங்க. பூ வந்து இந்த மாதிரி இருக்கும். பூவோட அமைப்பு இந்த மாதிரி இருக்கும். ஸோ நல்லா நறுமணம் வரக்கூடியது. நல்ல பூ நிறைய பூத்துருந்துச்சுன்னா செடியை சுற்றி நிறைய பூ வந்து கொட்டி கிடக்கும். ஸோ பூஜைக்கு போடலாம், வழிபாடுக்கு பயன்படுத்தக்கூடியது. ஸோ இந்த கிடக்கு பார்த்திங்களா, இந்த மாதிரி இந்த செடி ஃபுல்லாகவே கொட்டி கிடக்கும். ஸோ இப்போ இதோட மருத்துவ பலனுக்கு வருவோம். கட்டுக்கடங்காத விஷக்காய்ச்சல், எப்பேற்பட்ட விஷக்காய்ச்சலாக இருந்தாலும் இதோட இலையை எடுத்து நம்ம கஷாயம் போட்டு குடித்தோம்னா சரியாயிரும். கஷாயம் எப்படி தயாரிக்கிறது? 5லேருந்து 10 இலையை எடுத்துக்கிற வேண்டியது. வயதுக்கு தகுந்தாப்புல சிறு வயதினருக்கு 5 வயதும் 12 வயதிற்கு மேற்பட்டவங்க அவங்களுக்கு ஒரு 10 இலை கூட நம்ம எடுத்துக்கலாம். 5லேருந்து 10 இலையை எடுத்து அதோட சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து லைட்டாக தட்டி பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு 400 ml தண்ணீர் விடலாம். 400 ml தண்ணீர் விட்டு அதை 100 ml குறுக காய்ச்சி அதை வடிகட்டி காலை மாலை அருந்தி கொண்டே வந்தோம்னால் எப்பேற்பட்ட விஷக்காய்ச்சலையும் முறிக்கக்கூடிய வல்லமை இந்த பவளமல்லிக்கு இருக்குது. ஸோ விஷ கிருமிகளை, வைரஸ் கிருமிகளை, காய்ச்சலால் நம்மளை தொந்தரவு பண்ணக்கூடிய எப்பேற்பட்ட கிருமிகளையும் ஒழிக்கக்கூடிய வல்லமை வந்து இந்த பவளமல்லிக்கு இருக்குது. ஸோ பவளமல்லி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதோட இலை நல்லா சொர சொரன்னு இருக்கும். ஸோ பவளமல்லி அழகுக்காண்டி வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு மூலிகை தான். இருந்தாலும் நல்ல ஒரு மருத்துவ குணங்களை கொண்டது. ஸோ பவளமல்லி நம்ம வீட்டில் வளர்த்துக்கலாம், பூஜைக்கும் பயன்படும். அதே நேரம் காய்ச்சல் ஏற்படின் அந்த காய்ச்சலுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நன்றி.